இயேசு அவர்களை நோக்கி, என் வேளை இன்னும் வரவில்லை, உங்கள் வேலையோ ஆயத்தமாயிருக்கிறது என்றார். யோவான் புத்தகம் ஏழாம் அதிகாரம் ஆறுல வாசிக்கும் பொழுது, என் வேலை இன்னும் வரவில்லை, உங்கள் வேலையோ ஆயத்தமாயிருக்கிறது. கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் ஒவ்வொன்றுக்கும் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு ஒரு வேலைகளை வைத்திருக்கிறார், ஒரு டயத்தை வைத்திருக்கிறார். அந்த அந்த நேரம் வரும்பொழுது நிச்சயமாகவே அற்புதம் செய்ய முடியும். இந்த இடத்துல வாசிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து சொல்லும் பொழுது, என் வேலை இன்னும் வரவில்லை. தேவனுடைய குமாரனை யார் கட்டுப்படுத்துவது? தேவனுடைய குமாரன் எதற்காக காத்திருக்கிறார்? அவர் அற்புதங்களை செய்ய பிறந்தவர், அவர் அதிசயங்களை செய்யக்கூடிய செய்யக்கூடியவராக இருக்கிறவர் எதற்காக காத்திருக்கிறார்? எதற்காக ஒரு வேலைக்கை காத்திருக்கிறார் என்று நாம் தியானிக்கும் பொழுது என்னன்னா, பிதாவிடத்திலிருந்து உத்தரவு வரும் வரை காத்திருந்தார். பிதாவின் சித்தம் வெளிப்படுத்தப்படவில்லை, அதற்காக காத்திருந்தார். பிதாவிடத்திலிருந்து ஒரு உத்தரவு வரவில்லை, அதற்காக காத்திருந்தார். எனவே ஆண்டவர் சொல்லும் பொழுது, என் வேலை இன்னும் வரவில்லை. இந்த நாளில் நம்முடைய வேலை வரும்பொழுது நிச்சயமாகவே ஊழியத்தில் ஒரு மாற்றத்தை கர்த்தர் கொண்டு வருவார். நம்முடைய வேலை வரும்பொழுது கர்த்தர் நமக்கென்று வைத்திருக்க அந்த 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 டைம் வரும்பொழுது நிச்சயமாய் குடும்பத்தில் அற்புதங்களை பெற்றுக்கொள்ள முடியும், நிச்சயமாய் அதிசயங்களை பெற்றுக்கொள்ள முடியும். இங்க வாசிக்கும் பொழுது யோவான் சுவிசேஷ புத்தகம் ஏழாம் அதிகாரம் ரெண்டுல வாசிக்கும் பொழுது, யூதருடைய கூடார பண்டிகை சமீபமாக இருந்தது. கூடார பண்டிகை கூடார பண்டிகை என்பது இஸ்ரவேல் மக்கள் எகிப்தை விட்டு நாற்பது ஆண்டுகள் வனாந்தரத்தில் தங்கியிருந்தார்கள். கூடாரம் போட்டு டென்ட் போட்டு குடியிருந்தான். அந்த பண்டிகையை கொண்டாடும்படி ஆண்டவர் அதை அதை வலியுறுத்துகிறார். அதை குறித்து பார்க்கும்போது உபாகமம் புத்தகம் பதினாறாம் அதிகாரத்தை வாசிக்கிறோம். உபாகமம் புத்தகம் பதினாறாம் அதிகாரம் பதிமூணு பதினாலு பதினஞ்சுல என்ன செய்ய முடியும், நம்ம அதை வாசிக்க முடியும். அப்ப சொல்லும் பொழுது ஆண் மக்கள் எல்லாம் கூடார பண்டிகைக்கு வந்து ஆக வேண்டும், ஆண் மக்கள் எல்லாம் தேவாலயத்துக்கு வந்து ஆக வேண்டும் என்று யெகோவாவின் கூற்றாக இருக்கிறது, யெகோவாவின் கருத்தாக இருக்கிறது, யெகோவாவின் வார்த்தையாக இருக்கிறது. இப்பொழுது கூடார பண்டிகைக்கு இயேசுவின் உடன்பிறப்புகள் சகோதரர்கள் ஆயத்தமாய் கொண்டிருக்கிறார்கள், கிளம்பி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சொல்லும் பொழுது இப்போ சொல்றாங்க என்னன்னா, அதை வாசிக்கிறேன். யோவான் புத்தகம் ஏழாம் அதிகாரம் மூணுல வாசிக்கும் பொழுது, அப்பொழுது அவருடைய சகோதரர் அவரை நோக்கி, நீ செய்கிற கிரியைகளை உம்முடைய சீசர்கள் பார்க்கும்படி இவனை விட்டு யூதேயாவுக்கு போவோம். பிரபலமாக இருக்கக்கூடிய விரும்புகிற எவனும் அந்தரங்கத்திலே ஒன்றையும் செய்ய மாட்டான். நீர் இப்படிப்பட்டவைகளை செய்தால் உலகத்திற்கு உம்மை வெளிப்படுத்தும் என்றார்கள். இவ்விடம் விட்டு, கலிலேயாவை விட்டு எங்க போக வேண்டும் என்று சொல்லுகிறார்கள் என்றால் யூதேயாவுக்கு போகும்படி அவர்கள் சொல்லுகிறார்கள். பிரபலமாக வேண்டும் என்று விரும்புகிறார்கள். மீடியாவுக்கு முன்பாக உங்களுடைய முகத்தை கொண்டு வாங்க, ஆ அந்த சோசியல் மீடியாவுக்கு முன்பாக முகத்தை கொண்டு வாங்க, அற்புதம் செய்யும்படி பிரபலமாகும்படி. இன்னைக்கு நம்ம பார்க்கும்போது ஊழியத்தில் மற்ற காரியத்தில் அற்புதம் செய் செய்கிறதை பிரபலமான ஊழியக்காரர் என்று நம்ம அந்த போஸ்ட் அடிக்கிறதை பார்க்கிறோம். வரம் பெற்றக்கூடிய தீர்க்கதரிசி என்று போஸ்ட் அடிக்கிறதை பார்க்கிறோம். வரத்தை கொடுத்தவர் கிறிஸ்து, இயேசு கிறிஸ்து. ஆனால் இவர்கள் வரம் பெற்றவர்கள் என்று செய்கிறதை பார்க்கிறோம். அதுபோல ஏதோ ஒரு இடத்துல சில உதவி செய்வதை அதை பெருசாக கொண்டு வரதை பார்க்கிறோம். ஆனால் இறைமகனாய் இயேசு கிறிஸ்து தேவகுமாரனுடைய சுபாவமே அவர் அற்புதத்தை செய்யும் பொழுது அதை வெளிப்படுத்த வெளிப்படுத்த விரும்பவே இல்லை. ஏன்னா எங்க யாருக்கு அற்புதம் செய்தார்களோ அவருக்கும் இவருக்கும் மட்டும் தெரிந்தால் போதுங்கிற காரியத்தில் தேவகுமாரன் இயேசு உறுதியாக இருந்தார். Praise the Lord. இந்த நாளில் நாமும் நம்முடைய நன்மைகளை வெளியே சொல்ல வேண்டாம். நிச்சயமா இது வெளியரங்கமாக்கப்படும். அந்த அற்புதங்கள் நிச்சயம் வெளியங்க வெளியரங்கமாக்கப்படும். ஆனால் நம்ம நம்மவே அதை வெளியரங்கமாக்க வேண்டாம் என்று நான் சொல்லுகிறேன். அதில் சொல்லும் பொழுது இயேசு அநேகர் உயிர்த்தெழ வைத்தார், அநேக அற்புதங்களை செய்தார். ஆனாலும் அவர் சொல்லும் பொழுது இதை யார்ட்டையும் சொல்ல வேண்டாம். அநேகருடைய கண்களை திறந்தார், ஆனாலும் இதை யார்கிட்ட சொல்ல வேண்டாம்னு சொல் சொல்லும் பொழுது அவர்களே கிறிஸ்துவை பிரபலப்படுத்தினார்கள். இந்த இடத்துல சொல்லும் பொழுது சீசர்கள் இயேசுவை பார்த்து சொன்ன வார்த்தை, நீ உன்னை பிரபலமாக்கு, உன்னை பிரபலமாக்கு, எங்க கொண்டு போ, எங்க போ நீ, ஆமா யூதேயாவுக்கு போ, எருசலேமுக்கு போ, அதான் சரியா இருக்கும், அதான் சரியான இடமாக இருக்கும் என்று அவர் சொல்லுகிறார்கள். எருசலேம் என்பது தலைநகரமாக இருந்தது, சிட்டியாக இருந்தது. அதான் தலை அந்த தலைநகரத்துக்குள்ள உன்னை வெளிப்படுத்தும் என்று சொன்னார்கள். ஆனால் இவர் சொன்ன ஒரு வார்த்தை, என் வேலை இன்னும் வரவில்லை. Praise the Lord. எனவே நீங்களா மீடியாவுக்கு முன்னாடி உங்களை பிரபலப்படுத்த வேண்டாம், உங்களை அழைத்தவர் பிரபலப்படுத்த அவர் போதுமானவராக இருக்கிறார். எனவே உலகம் தன்னை பிரபலப்படுத்த துடித்துக் கொண்டிருக்கிறது, உலகம் மக்கள்கள் பிரபலப்படுத்த துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகள் மறைந்திருக்கும் பொழுது நிச்சயமாகவே உங்களை ஆசீர்வதிக்க கூடும். உன்னதமான மறைவில் இருக்கிறவர் சர்வ வல்லவர் நிழலில் தங்குவான். அவர் மறைவில் இருங்க, காலங்கள் வரும் பொழுது அவர் வெளியே கொண்டு வருவார். அவர் மறைவில் இருங்க, காலங்கள் வரும் பொழுது நிச்சயமாய் அற்புதங்கள் வெளிப்பட்டே தீரும். இப்போ சீசர்கள் நம்முடைய சீசர்கள் வெளிப்படுத்தும். ஆமா, இங்கே நீ என்ன இங்கே செய்ய வேண்டாம்னு சொல்லி தன்னுடைய சகோதரர்கள் விசுவாசிக்கவில்லை. விசுவாசிக்காமல் அப்படிப்பட்ட வார்த்தை அவர்கள் பேசினார்கள். எனவே இயேசு அவர்களுக்கு சொன்ன மறு உத்தரவு என்னவென்றால், யோவான் புத்தகம் ஏழாம் அதிகாரம் ஏழுல சொல்லும் பொழுது, உலகம் உங்களை பகைக்க மாட்டாது, அதன் கிரியைகள் பொல்லாதவாக இருக்கிறது என்று நான் சாட்சி கொடுக்கிறதுனால அது என்னை பகைக்கிறது. உலகம் கிறிஸ்துவை ஏன் பகைக்கிறது என்றால், அவர் பொல்லாத காரியத்தை கண்டிக்கிறார். கண்டிக்கும் பொழுது உலகம் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆமா, நீ செய்யக்கூடிய பாவம் என்று சொல்லும் பொழுது, நீ செய்யக்கூடிய சின்ன அந்த இது அது பாவம் என்று சொல்லும் பொழுது ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆமா, நாம் செய்யும் பொழுது அந்த அந்த பாவத்திற்கு ஒரு நியாயத்தை கற்றுக் கொடுக்கிறோம். ஆனால் மற்றவர்கள் பாவம் செய்யும் போது ஜட்ஜ்மெண்ட் பண்றோம். இதுல இருந்தெல்லாம் விடுதலை ஆக வேண்டும், இந்த ஸ்பிரிட்ல இருந்து விடுதலை ஆக வேண்டும். இங்கு சொல்லும் பொழுது அற்புதமாக சொல்லுவது என்ன சொல்றார் அப்படின்னா, உலகம் பகைக்குது, இயேசுவை பகைக்குது. எதுக்கு பகைக்குதுன்னா அது பொல்லாதவைகளாக இருக்கிறபடியால பகைக்குது. இந்த நாளில் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, உறவுகள் உன்னை பகைத்துக் கொண்டிருக்கிறதோ, உற்றார் உறவினர் உன்னை கனவீனம் பண்ணுகிறார்களோ, கவலை கொள்ள வேண்டாம், கவலைப்படாதிருங்கள். உங்களை அழைத்தவர் உங்களை கனப்படுத்துவார், உங்களை அழைத்தவர் உங்களை உயர்த்துவார். இங்க பார்க்கும் பொழுது அந்த பிதாவிடத்திலிருந்து மறு உத்தரவு வரை வரைக்கும் இயேசு காத்திருந்தார். Praise the Lord. நல்லா ஆமென் சொல்லலாமா? ஆமென். பிதாவிடத்திலிருந்து ஒரு நல்ல உத்தரவு வரும் வரை இயேசு காத்திருந்தார். எனவே ஒவ்வொரு டயத்திலையும் அவர் நேரம் எடுத்துக்கிறத பார்க்கிறோம். ஆமா, லாசரு மரித்து போய் கொண்டிருக்கிறார், வியாதியாக இருந்தார். யோவான் புத்தகம் பன்னிரெண்டாவது வாசிக்கிறோம். வியாதியாக இருந்தார். வியாதியாக இருக்கும் பொழுது, யோவான் பதினொன்று நினைக்கிறேன். அப்ப வியாதியாக இருக்கும் பொழுது லாசருவை எழுப்புவேன் என்று ஆண்டவர் சொன்னார்.
அதுக்கு முன்பாக அவர் லாசரு வியாதியா இருக்கும் போதே அறிவிப்பு வந்து விட்டது. லாசருவை இப்பொழுது சுகமாக்க வேண்டும் என்று அறிவிப்பு வந்து விட்டது. ஆனால் இயேசு பின்னும் தங்கினார், மூன்று நாள் பின்னும் தங்கினார். ஆம், அதுக்கப்புறம் லாசரு மரித்து போனான் என்று அறிவிக்கப்படவில்லை இயேசுவுக்கு. ஆனால் தமக்குள்ளே அறிந்தவராக லாசரு நித்திரையாக இருக்கிறான், நான் எழுப்ப போகிறேன் என்று அவர் சொன்ன சொன்ன சீஷர்களோடு பகிர்ந்து கொள்கிறார். இந்த காலை வேளையில அவர் எல்லாவற்றையும் அறிந்தவர், ஆராய்ந்திருக்கிறவர். உங்களை குறித்ததான மக்கள் எதிர்மறையாய் பேசிக் கொண்டிருக்கிற காரியங்கள், உங்களை அவமதிக்கக்கூடிய காரியங்கள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறவர். எனவே எல்லாவற்றுக்கும் நீங்கள் பதில் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, அவரே பதில் செய்யக்கூடும். எனவே லாசருவிடத்திலிருந்து மரியாள் மார்த்தாலிருந்து அறிவிப்பு வருகிறது, நீ நேசிக்கக்கூடிய சிநேகிக்கக்கூடிய அவன் வியாதியாக இருக்கிறான்னு சொல்லும் பொழுது கூட பின்னும் தங்கினார். ஏனென்றால் பிதாவிடத்திலிருந்து ஒரு ஒரு கிளியரன்ஸ் வாய்ஸ் கிடைக்கல, மறு உத்தரவு கிடைக்கல. எனவே அவர் தங்கினார். இப்பொழுது தன்னுடைய வே தன்னுடைய காரியத்தை வெளிப்படுத்தும் பொழுது, ஆமா, இவர் ஒரு முடிவு பண்ணிட்டார் அப்படின்னா அந்த காரியங்கள், அந்த பிரச்சனை எந்த எல்லைக்கு போனாலும் பரவாயில்ல, அந்த இடத்துல தேவ சமாதானத்தை கொண்டு வர முடியும். இப்ப லாசருவை சும்மா இருக்கும்போது எழுப்ப முடியும், ஐசியூல இருக்கும்போது எழுப்ப முடியும். இப்போ லாசரு கல்லறைக்கு போயிட்டாரு. கல்லறைக்கு போய் நாலு நாட்கள் நாலு நாலு நாள் ஆயிடுச்சே, ஆனாலும் எழுப்ப அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். இப்ப சொல்லும் பொழுது மரித்து நாலு நாட்கள் ஆயிட்டே, நாருமே இப்ப எழுப்ப வேண்டாம்னு சொல்லி சகோதரிகள் சொன்னா கூட அவர் உயிரோடு எழுப்பினார். பிரைஸ் லார்ட். இந்த காலை வேளையில அவருடைய வேலை வரும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் எதெல்லாம் மரித்து கிடக்கிறதோ, அந்த பிசினஸா இருக்கலாம், குடும்ப உயர்வாக இருக்கலாம், ஆமா, பிள்ளைக்காய் காத்திருக்கலாம், திருமணத்துக்காய் காத்திருக்கலாம், ஏதோ ஒரு காரியத்தை காத்திருக்கலாம். நிச்சயமாக அவர் வேலை வரும் பொழுது ஆமா அற்புதங்களை அவர் செய்யாம போவதில்லை. எனவே நீங்கள் காத்திருங்கள். இயேசுவே காத்திருந்தார் சார். சூப்பர்ல. இயேசுவு இயேசுவு அவர் அவரா போய் செஞ்சா செய்யலாமே. ஆனாலும் பிதா சொல்ல வார்த்தையை தவிர, பிதா சொல்லக்கூடிய அற்புதங்களை தவிர இவரா போய் எங்கேயுமே என்ன செய்யல, செய்யவில்லை. பெதஸ்தா குளத்தில் அநேக முடவர்கள் இருந்தார்கள், கவனிக்க வேண்டிய விஷயம். அப்ப முப்பத்தி எட்டு வருஷங்கள் ஒரு வியாதியாக இருந்தான், அவனை மாத்திரம்தான் குணமாக்குகிறார். அங்க போற வழி எல்லாத்தையும் சுகமாக்கல. காரணம் என்னவென்றால், எங்க தேவ விருப்பம் இருக்கிறதோ, சித்தம் இருக்கிறதோ, அங்க மாத்திரம்தான் தேவன் அந்த இடத்துல வேலை செய்தார். இந்த காலை வேளையில ஒரு வேலை சோர்ந்து போயிருக்கக்கூடிய அருமையான சகோதரனே சகோதரிய, உங்க வேலை வரும். அந்த வேலை வரும் பொழுது நீங்கள் பணி அந்த அந்த பணியை இப்போ வரை அந்த பணியை செம்மையா செய்யுங்க. வேலை வரும் பொழுது உங்கள் பணி இடத்துல உயர்வை கர்த்தர் கொடுப்பார், ஊழியத்துல பெரிய கொடுப்பார், பிசினஸ்ல கொடுப்பாரு. எங்க அவமானம் பட்டீங்களோ அந்த அவமானத்தை சிந்திக்க வேண்டாம். கிறிஸ்து அந்த அவமானத்தை யோசிக்கல, சிலுவையை யோசிக்கல, பிதாவிடத்துல வலது பக்கத்துல உட்கார போறேங்கிற அந்த இதை மாத்திரம் யோசிச்சார். எனவே இந்த நாள் அவமானத்தை யோசிக்காதபடிக்கு வெற்றியான வார்த்தையை, வாக்குத்தத்தங்களை அறிக்கை செய்வோம், அறிக்கையிடுவோம். நிச்சயமாய் கர்த்தர் வேலை வரும் பொழுது கொண்டு வந்து நிறுத்துவார். பைசலார். அப்ப சொல்லும் பொழுது அப்ப யோவான் ஏழு எட்டுல வாசிக்கிறேன், நீங்கள் இந்த பண்டிகைக்கு போங்கள், என் வேலை இன்னும் வராதபடியினால் நான் இந்த பண்டிகைக்கு இப்பொழுது போகிறதில்லை என்றார்.
இவைகளை அவளோடு சொல்லி பின்னும் கலிலேயாவிலே தங்கினார். சூப்பர்ல வா சொல்லிட்டு மறுபடியும் கலிலேயாவிலே ஸ்டே பண்றார் சார். பண்டிகை ஆயத்தமாக்கப்பட்டது. ஏழு நாள் பண்டிகை கொண்டாட வேண்டும். ஆமா, யூதர்கள் ஏழு நாள் கூடார பண்டிகை கொண்டாட வேண்டும். ஆமா, இடையில வந்து ஹமாஸ் அடிச்சாங்கல்ல, பாலஸ்தீன தீவிரவாதிகள் ஹமாஸ் அடிச்சாங்கல்ல, கூடார பண்டிகையில தான் அந்த அடிச்சாங்க. ஏன்னா கூடார பண்டிகையை யெகோவாவை வணங்காமல் கூடார பண்டிகையில தேவையில்லாத காரியத்தை செஞ்சுட்டான். கூடார பண்டிகையில சில அசுத்தங்களை கொண்டு வந்துட்டாங்க. அதனால தான் உள்ள வந்து அடிக்கிறதை பார்க்கிறோம். இந்த நாளில் கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இப்பொழுது நான் கூடார பண்டிகைக்கு வரவில்லை என்று சொல்லி கலிலேயாவில் தங்கினார். அதுக்கப்புறம் பார்க்கும் பொழுது ஏழு பத்து யோவான் ஏழாம் அதிகாரம் பத்துல வாசிக்கும், அவருடைய சகோதரர் போன பின்பு அவர் வெளியரங்கமாய் போகாமல் அந்தரங்கமாய் பண்டிகைக்கு போனார். பண்டிகையில் யூதர்கள் அவரை தேடி அவர் எங்கே இருக்கிறார் என்றார்கள். பண்டிகையில இயேசுவை தேடினார்கள். பிரைஸ். அந்த காலை வேளையில பண்டிகை ஃபெஸ்டிவல் இருந்தாலும், அந்த ஃபெஸ்டிவல் நடந்து கொண்டிருந்தாலும் அந்த அந்த இடத்துல இயேசுவை தேடுவோம். நம்முடைய காரியங்கள் மகிழ்ச்சியில் ஏதோ ஒரு காரியத்தில் எல்லை மீறி மகிழ்ச்சி ஓடிக்கொண்டிருந்தாலும் அந்த இடத்திலும் இயேசுவை தேடுவோம். அந்த இடத்திலும் இயேசுவின் பிரசன்னத்தை தேடுவோம். இந்த பண்டிகைக்கு வந்திருந்த யூதர்கள், ஆமா, இவர்கள் இவ ஆண்டவர் வெளியரங்கமாய் போகாமல் அந்தரங்கமாய் போனார். தன்னுடைய முகத்தை மறைத்து கொண்டு தன்னுடைய அடையாளத்தை மாற்றிக்கொண்டு கூடார பண்டிகைக்குள்ளே போய் கொண்டிருக்கிறார். இப்பொழுது யூதர்கள் தேடினார். எதுக்கு தேடுறாங்கன்னா, ஆமா, சில பேர் வம்புழுக்கு தேடிக்கிட்டு இருக்கான், சில பேர் பிரச்சனை பண்ண தேடிக்கிட்டு இருக்கான், சில பேர் வார்த்தையை கேட்கறதுக்கு தேடிக்கிட்டு இருக்கான். தன்னுடைய எதிர்காலத்தை மாற்றுவதற்கு அவரை அவரை சந்தித்தால் நலமாயிருக்கும் என்று தேடிக்கொண்டிருக்கிறார். இந்த காலை வேளையில நீங்கள் அவரை தேடுங்கள், உங்கள் எதிர்காலங்கள் நிச்சயம் மாற்றப்படும். வியாதியில் இருக்கக்கூடிய அன்பு சகோதரா, கர்த்தர் தீர்க்கதரிசனமாய் பேசுகிற உன் வியாதியின் படுக்கையை கர்த்தர் மாற்றுகிறார். உன் வேதனை நீங்கி நீ சுகமாயிருப்பாய். இந்த காலை வேளையில கர்த்தர் உன்னை உயிர்ப்பிப்பார். அவருடைய வார்த்தை உன்னை உயிர்ப்பிக்கும். அப்ப சொல்லும் போது பண்டிகையிலே தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு பாதி பண்டிகையிலே, பாதி பண்டிகை என்பது ஒரு ஒரு மூணு நாள், மூன்று நாள் அல்லது நாலு நாள் எடுத்துக்கொள்ளலாம். அப்ப பாதி பண்டிகையிலே ஏழாம் அதிகாரம் பதினாலு பாதி பண்டிகையான போது இயேசு தேவாலயத்துக்கு போய் உபதேசம் பண்ணினார். அப்போ யூதர்கள் இவர் கல்லா கல்லாதவராக இருந்தும் வேத எழுத்துக்களை எப்படி அறிந்திருக்கிறார் என்று ஆச்சரியப்பட்டார். இங்க பார்க்கும் பொழுது இவர் பண்டிகைக்கு போய் அங்க பொம்மை விற்கிறவன், அங்க கரடி பொம்மை விற்கிறவன் போய் பார்த்துக்கிட்டு இருக்கல. பண்டிகையில போய் நேரம் எங்க போறாருன்னு தேவாலயத்துக்கு போய், இப்ப வேலை வந்தது எங்க போயினா தேவ தேவாலயத்துல போய் தேவனுடைய குமாரன் பேச வேண்டும். தேவாலயத்தில் போய் தேவனுடைய குமாரன் உபதேசிக்க வேண்டும். அந்த காரியத்தில் சரியாக இருந்த அந்த நாள்ல உங்க அழைப்புல உறுதியாக இருக்க வேண்டும். உங்க என்ன பர்பஸ் கர்த்தர் அழைத்தாரோ அந்த பர்பஸை விட்டுட்டு, அந்த அழைப்பை விட்டு, நோக்கத்தை விட்டுட்டு எங்கேயும் நம்ம திரும்பிடக்கூடாது. ஆனால் திரும்புறதுக்கு பல சந்தர்ப்பங்கள் உண்டாகும். நம்ம எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கிறிஸ்து விட்டு திரும்புவதற்கு, பரிசுத்தத்தை விட்டு திரும்புவதற்கு, ஏதோ ஒரு காரியத்தை விட்டு திரும்புவதற்கு பல வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் வரும். ஆனாலும் நம்முடைய அழைப்பு கானானை நோக்கி, ஆனாலும் நம்முடைய பரம அழைப்பு கானானை நோக்கி, நல்ல போராட்டத்தை போராடி என்று பவுல் சொன்னது போல அந்த ஓட்டத்தை முடிக்கக்கூடியவர்களாக ஆயத்தமாக இருக்க வேண்டும். எனவே இதில் சொல்லும் பொழுது ஆண்டவர்கிட்ட ஏன் பிரச்சனை பண்றாங்க அப்படின்னா, இப்பொழுது அந்த அந்த கூட்டார பண்டிகை சில வாக்குவாதம் உண்டாகுது. என்ன வாக்குவாதம் உண்டாகுது அப்படின்னா, இவர் ஓய்வு நாளில சாபோத் அன்னைக்கு, சாட்டர்டே அன்னைக்கு சுகமாக்குறது பிடிக்கவில்லை. ஆமா, சாட்டர்டே அன்னைக்கு ஓய்வு நாளில் சுகமாக்குறது பிடிக்கவில்லை. எனவே ஆண்டவரை எப்படியாவது சிலுவையில் அறைந்து விட வேண்டும், நியாயப்பிரமாணத்தை மீறி இருக்கிறார் என்று சொல்லி அவர் மேலே கோபப்பட்டார்கள். அப்போது அவர் சொல்றாரு, யோவான் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு வாசிக்கிறேன், விருத்தேச விருத்தேசனம் மோசையினால் உண்டாகாமல் அது பிதாக்களால் உண்டாயிற்று. பின்பு மோசே அதை உங்களுக்கு நியமித்தான், நீங்கள் ஓய்வு நாளிலும் மனுஷனை விருத்தேசனம் பண்ணினீர்கள். இப்ப விருத்தேசனம் அந்த சுண்ணத்துங்கிறது ஆபிரகாமால உண்டானது, ஆபிரகாம் கர்த்தர் கொடுத்தது. அது மோசே நியாயப்பிரமாணத்தில் வச்சுட்டார். இப்ப மோசையினால கொடுக்கப்படலை, அது அது ஏற்கனவே ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபு பண்ணிட்டே வர்றாங்க. இப்ப சொல்லும் பொழுது மோசே நியாயப்பிரமாணம் மீறப்படாதபடிக்கு ஓய்வு நாளில் மனுஷன் விருத்தேசனம் பெறலாம் என்றால், நான் ஓய்வு நாளில் ஒரு மனுஷனை முழுவதும் சுகமாக்கினால் நீ என் மேல் எரிச்சலாக இருக்கலாமோ அப்படின்றார். Praise Lord. அங்க சொல்லும் பொழுது இவங்க ஓய்வு நாளில் எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி கர்த்தர் சொல்லிட்டார். ஓய்வு நாளில் மனமகிழ்ச்சியா இருக்க வேண்டும், தேவாலயத்துக்கு போக வேண்டும். அதுக்கப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம சந்தோஷமா இருக்கணும், அடுப்பு கூட பத்த வைக்க கூடாதுன்ட்டார். அப்ப ஓய்வு நாள் முழுவதும் ஓய்ந்திருக்க வேண்டும். அந்த ஓய்வு நாள் இவங்க என்ன பண்றாங்கன்னா, இயேசு சுகமாக்கிட்டாரு, இயேசு சுகமாக்கிட்டாரு, அந்த கூனியை நிமிர வச்சுட்டாரு, லூக்கா பதிமூணு நினைக்கிறேன். அப்ப அப்படி அந்த காரிய இப்படி சில காரியத்தை பார்க்கும்போது ஓய்வு நாள் இயேசு கிறிஸ்து சுகமாக்கிட்டாருன்னு சொல்லி இயேசு மேல ஒரு கோபம். ஆனால் இவர்கள் மாத்திரம் ஓய்வு நாள்ல கடையை திறந்து என்ன செய்யறாங்க, விருத்தசனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க மட்டும் ஒரு பிசினஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, சுண்ணத்தை பண்ணிட்டு இருக்காங்க. எங்க சாபோத் அன்னைக்கு, சாட்டர்டே அன்னைக்கு அதை கடித்து கடிந்து கொள்கிறார், பேசுகிறார். அப்ப சொல்லும் பொழுது தோற்றத்தின்படி தீர்ப்பு செய்யாமல் நீதியின்படி தீர்ப்பு செய்யுங்கள் என்றார். தோற்றத்தின்படி இயேசுவை பார்த்த உடனே அந்த பேக்ரவுண்டை பார்த்துட்டு இது பண்றாங்க. ஆனா ஒரு பணக்கார பேக்ரவுண்ட் வந்துச்சு அப்படின்னா அவனை கனம் பண்றாங்க, அவனை வந்து அவன் சொல்றதெல்லாம் கேட்கிறாங்க. இந்த நாள்ல உங்கள் தோற்றத்தின்படி புறக்கணிக்கப்பட்டீர்களோ சகோதரியே, உங்கள் தோற்றத்தின்படி இந்த நாளில் அவமான பக்க அவனம் அவமானப்படுத்தப்பட்டீர்களோ, உங்கள் தோற்றத்தின்படி இந்த நாளில் உறவுகள் உங்களை கைவிட்டதோ, கவலைப்பட கவலை கொள்ள வேண்டாம். உங்களை அழைத்தவர் உண்மையுள்ளவர், நிச்சயமாகவே உங்களை நடத்துவார். தோற்றத்தின்படி இயேசுக்கே தீர்ப்பு செய்தார்கள். அப்ப நமக்கு எவ்வளவு கடுமையாய் தீர்ப்பு செய்வார்கள் இந்த உலகம். ஆனாலும் ஒருவனும் உங்கள் மேல் கைவிடுவதில்லை. அதில் வாசிக்கும் பொழுது ஏழாம் அதிகாரம் முப்பதுல வாசிக்கும் பொழுது, அப்பொழுது அவரை பிடிக்க வகை தேடினார்கள். ஆமா, ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆமா, ஜனங்கள் எல்லாம் அவர் அவரை பின்பற்றுவர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். எனவே இப்பொழுது எப்படியாவது சிலுவையில் அறைய வேண்டும் என்ற சிந்தையில் இருந்தார்கள். தன்னுடைய மாம்சத்தை சிலுவையில் அறைய ஆயத்தமாக இருக்கவில்லை. தம்முடைய ஒழுங்கினத்தை, தம்முடைய ஒழுக்கக்கேடான காரியங்களை சிலுவையில் அறைய வேண்டும் என்று அதற்கு ஆயத்தமாக்கப்படவில்லை. மாறாக ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய தேவகுமாரனை சிலுவையில் அறைய வேண்டும் என்று கண்ணோக்கமாக இருந்தார்கள். அப்பொழுது வசனம் வாசிக்கிறேன், யோவான் புத்தகம் ஏழாம் அதிகாரம் முப்பதுல வாசிக்கும் பொழுது, அப்பொழுது அவரை பிடிக்க வகை தேடினார்கள், ஆனாலும் அவருடைய வேலை இன்னும் வராதபடியினாலே ஒருவனும் அவர் மேல் கைபோடவில்லை. Praise the Lord. ஒருவனும் அவர் மேல் கைபோடுவதில்லை.
கை போடவில்லை. ஏன்னா இப்ப பிதா அனுமதிக்கவே இல்லை. ஆமென். எனவே சாத்தான் சுத்தி அவன் சிங்கம் போல கற்கி கற்கிச்சு கொண்டிருக்கிறான், மலைப்பாம்பு போல சுத்திக்கிட்டு இருக்கலாம், சர்ப்பம் உங்களை சுத்தி சுத்தி கொண்டிருக்கலாம், சீறி கொண்டிருக்கலாம். கவலை கொள்ள வேண்டாம். ஏன்னா ஏன்னா நீங்க பிதாவின் கரத்தில் இருக்கிறீர்கள். ஆமா, அவருடைய உள்ளங்கையில் உங்களை வரைந்திருக்கிறார். ஆமா ஆமா, டேட்டோ மாதிரி பொறித்து வைத்துக் கொள்ளார். ஆமா, டேட்டோ குத்துறான்ல, பொறித்து வைத்திருக்கிறார். இப்ப யாரும் அழிக்க முடியாது. ஆமா, மருதாணி அழிச்சிடலாம். இப்ப டேட்டோ அந்த அந்த பச்சை குத்துறான் பாருங்க, அதை அழிக்க உடனே அழிக்க முடியாது. அதே மாதிரி உங்களை அவர் உள்ளங்கையிலே வரைந்திருக்கிறார். எனவே உங்களை ஏ பிசாசுக்கு அவர் ஒப்பு கொடுப்பதில்லை. தைரியமா இருங்க. அப்ப இவர் பெரிய பயங்கரமான பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறார். இந்த இடத்துல அவர் அரெஸ்ட் பண்ணியிருக்கணும், ஆனா பண்ண முடியல. ஏன்னா பிதாவின் வேலை இப்ப வரவில்லை. Praise the Lord. கெத்செமனே தோட்டத்தில் சும்மா ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. கெத்செமனே தோட்டத்தை சும்மா பிரேயர் பண்ணும்போது கொண்டு போய், ஆனால் பயங்கரமான காரியங்களை தேவாலயத்திலிருந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அப்பொழுது அவர் அவர் மேல ஒருவனும் கைபோட கைபோட முடியவில்லை. இந்த நாளில் உங்க டைம் வராம ஒருவனும் உங்களை மேற்கொள்ள முடியாது சார். ஆமா, உங்களை ஆமா அந்த அந்த எனவே உங்களுக்கு உங்களுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு ஆஃபரை வச்சிருக்கிறேன். பயப்படாதிருங்கள், கவலை கொள்ளாதிருங்கள். நிச்சயமாய் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அதில் பார்க்கும்பொழுது இப்போ முப்பத்தி ஏழு ஏழு யோவான் முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழுல சொல்லும் பொழுது, பண்டிகையிலே கடைசி நாளாகிய பிரதான நாளிலே ஏழாம் நாள் முடிவு. அந்த முடிவில் இயேசு நின்று சத்தமிட்டு, ஒருவன் தாகமாக இருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன் சொல்றார். வேத வாக்கியம் சொல்லுகிறபடி வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாக எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் நதிகள் ஓடும் என்றார். ஆமா, அந்த பரிசுத்த ஆவியானவரை குறிக்குது. இயேசு மகிமைப்படாத அப்படின்னால இன்னும் பரிசுத்த ஆவி மய பெற்றுக்கொள்ள முடியும், அங்க பெற்றுக்கொள்ளல. இயேசு போன போது பரிசுத்த ஆவியான வந்தார். இப்ப அந்த ஆவியை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறார். என்னை விசுவாசிக்கிற உள்ளத்தை ஜீவனுள்ள நதிகள், ஆறுகள் அல்ல நதிகள். ஆமா, பிரம்மபுத்திரா, கங்கை மாதிரி, நைல் நதி மாதிரி, அமேசான் மாதிரி ஒரு பெரிய நதி. ஆமா, சின்ன நதிகள் இல்ல, சின்ன ஆறுகளே, சிற்ற சுற்றோட கிடையாது, இது பெரிய நதி ஓடும் என்று சொல்ற அந்த கால வேளையில உங்க உள்ளத்தில் நதிகள் ஓட வேண்டும் என்றார். பண்டிகையின் கடைசி நாளில தேவகுமாரனுடைய சத்தத்தை கேட்ட யூதர்கள் அந்த நதிகள் ஓடும்படி செய்தார்கள். ஆனால் கேட்காத அநேக யூதர்களுக்குள்ள நதிகள் ஓடவில்லை. இன்ன வரைக்கும் பிரச்சனையில ஓடிக்கிட்டு இருக்கான். ஆமா, நதிகள் ஓடவில்லை, மாறாக என்ற வரைக்கும் பிரச்சனையில போய் கொண்டிருக்கிறார்கள். இந்த நாள்ல நம்முடைய குடும்பத்தை தேவ சமாதானம் வேண்டும் என்றார். அந்த நதிகள் ஓட விட்டுக் கொடுப்போம். பரிசுத்த ஆவியுடைய ஆளுகைக்கு விட்டுக் கொடுப்போம். பரிசுத்த ஆவி நிச்சயம் நம்ம என்ன செய்வாராக, நடத்துவாராக. Praise the Lord. எனவே அதில் சொல்லும் பொழுது ஒருவனும் அவரை பிடித்து பிடிக்க முடியவில்லை. அதில் வாசிக்கிறேன், யோவான் எட்டாம் அதிகாரம் எட்டு எட்டு இருபது சொல்லும் பொழுது, தேவாலயத்தில் இயேசு உபதேசம் பண்ணி கொண்டிருந்தார். தர்ம பெட்டி அருகே காணிக்க பாக்ஸ் உட்கார்ந்திருக்காரு. ஒருவனும் அவருடைய வே அவருடைய வேலை இன்னும் வராதபடினாலே ஒருவனும் அவரை பிடிக்க இல்லை. இந்த இடத்துல வாசிக்கும், இந்த இடத்துலையும் ஆமா, தேவாலயத்தில் நடுவில் உட்கார்ந்துக்கிட்டு இருக்காரு. எவ்வளவு ஆஃபரிங் போடுறான்னு பாக்குறேன். முழு மனதோடு யாரெல்லாம் காணிக்கை படைக்கிறாங்கன்னு பாக்குறேன். அதுக்கப்புறம் அது ஒரு ஒரு உரையாடல் ஆரம்பிக்கிறது. அது ஒரு பெரிய சப்ஜெக்ட் போய்கிட்டு இருக்கு, அது போட்டோம். இங்க பார்க்கும்பொழுது அங்கேயும் அந்த நடுவில் உட்கார்ந்து காணிக்கை பாக்ஸ் அப்போ உட்கார்ந்து நடுவுலையும் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அப்பையும் அவரை அரெஸ்ட் பண்ண முடியல. அப்பையும் ஏன்னா அவர் வேலை இன்னும் வரவில்லை. அருமையான மகனே, மகளே, சகோதரே, சகோதரியே, உன் வேலை இன்னும் வரல.
ஆமா, நீ பிரபலம் ஆகிறதுக்கு இன்னும் வேலை வரலை. ஆமா, நீ டெவலப்மெண்ட் ஆகிறதுக்கு வேலை வரல. அந்த வேலை வரும்போது சூப்பராக கர்த்தர் நிச்சயம் உன்னை என்ன செய்வார், அவர் நடத்த போதுமானவர் இருக்கிறார். அதிலே வாசிக்கும் பொழுது யோவான் புத்தகம் ரெண்டாம் அதிகாரம் நாலுல சொல்லும் பொழுது, ஆமா, என் வேலை இன்னும் வரவில்லை என்று சொன்னார். எங்க சொல்றாரு? கானா ஒரு திருமணம் வீட்டில் திராட்சை ரசம் குறைவுபட்டது. எனவே அன்னை மரியாள் வந்து மரியாள் வந்து மாதா வந்து சொல்றாங்க, இயேசுவின் தாய் வந்து சொல்லுகிறார்கள், இப்பொழுது திராட்சை ரசம் குறைவுபட்டு விட்டது மகனே, இப்பொழுது பார்க்கும்போது திருமணம் தடைபட விடுமோ அல்லது செலிப்ரேஷன் அந்த உற்சாகமான இருக்கக்கூடிய காரியங்கள் ஏதோ ஒரு மந்த நிலைமைக்கு மாறிவிடுமோ என்று சொல்லி இயேசுவிடத்தில் வந்து திராட்சை ரசம் குறைவுபட்டது என்று சொல்லுகிறார். சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்றார், என் வேலை இன்னும் வரவில்லை. ஆமென். இப்ப நம்முடைய குடும்பத்தில் சில குறைவுகள் இருக்கலாம், அவர் வேலை வர வேண்டும், காத்திருப்போம். ஆமா, அவர் வேலை எத்தனை நாள் காத்திருப்போம், சோர்ந்து போகாதீங்க, காத்திருப்போம். அவர் வேலை வரும் பொழுது இப்ப திராட்சை ரசம் குறைவுபட்டது. ஆமா, அன்னை மரியாளுடைய கோரிக்கை, ஆமா, அதுக்கே சொல்றாரு, அன்னை மரியாளுடைய கோரிக்கையை உடனே நிறைவேற்றல. ஆமா, பிதாவின் வார்த்தை வேண்டும் என்று காத்திருக்கிறார். இந்த இடத்துல பார்க்கும்போது யெகோவாவை கனம் பண்ணுகிறார். இப்போ சரியான கிளியரன்ஸ் கிடைக்க வேண்டும், வார்த்தை கிடைக்க வேண்டும், சரியான பிரதியுத்தரம் கிடைக்க வேண்டும் என்று அமர்ந்திருக்கிறார். இப்பொழுது அந்த இடத்துல செயல்பட விரு அந்த வார்த்தை கிடைக்கும் பொழுது, யாவேவின் வார்த்தை கிடைக்கும் பொழுது, இப்பொழுது சொல்லும் பொழுது பந்தி விசாரிப்பை காரத்துக்கு போய் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த நம்ம தண்ணி எடுத்து அவனை கொடுங்கடா அப்படின்னார். இப்ப தண்ணீர் திராட்சரசமாக மாறுகிறது, மாறு மாறுகிறது. இப்பொழுது மணமகனை கூப்பிட்டு சொல்றாங்க, நீ முடிவு பரியந்தமும் சூப்பராக கொடுக்குற, எவன் எல்லாரும் திருப்தி அடைந்த பிறகு ருசி உள்ளதை, ஆமா ருசி உள்ளதை என்ன செய்றாங்க, குறைப்பாங்க. நீ கடைசி வரைக்கும் ருசியா இருக்கிறத கொடுக்குறையே. ஆமா ஆமா, சாம்பார்ல வந்து சாம்பார் ருசி குறையும் போது தண்ணி கலக்கிற மாதிரி, ரசம் முடிய போற ஸ்டேஜில் கொஞ்சம் தண்ணி கலக்கிற மாதிரி, இங்கே பார்க்கும்போது தண்ணி கலக்கப்படவில்லை, சுத்த திராட்சை ரசத்தை ஆண்டவர் அற்புதம் செய்தார். ஆமே, ஏதோ ஒரு இடத்துல பொடியை போட்டு அற்புதம் பண்ணல, திராட்சை ரசமாகவே அற்புதம் பண்ண. நம்முடைய வாழ்க்கையிலும் அவர் நிச்சயமாக அற்புதம் பண்ண முடியும். சோர்ந்து போக வேண்டாம். பிள்ளை படிப்புகளை கா பார்த்து ஒரு வேளை சோர்ந்து போயிருக்கலாம். திருமண காரியங்கள் வயதாகி கொண்டிருக்கிறது. நம்ம வயது ஆகி கொண்டிருக்கிறது, நான் என்ன செய்ய போகிறேன்னு தெரியவில்லை என்று சொல்லக்கூடிய அம்மா கர்த்தர் சொல்லுகிறார், அந்த வேலை வரும் பொழுது, ஆமா, எஸ்தருக்கு ஒரு பெரிய உயர்வு வந்தது போல, ஆமா, ரூத்துக்கு ஒரு மறுமலர்ச்சி வந்தது போல, இந்த நாள் உங்களுடைய மகள்களுக்கும் ஒரு மறுமலர்ச்சியை கர்த்தர் தருகிறார். எனவே மறுமலர்ச்சியை யாவேட்ட எதிர்பாருங்க, இயேசுட்ட எதிர்பாருங்க, பரிசுத்தாவிட்ட எதிர்பாருங்க. மறுமலர்ச்சி தர அவரால் முடியும் என்று நான் சொல்லுகிறேன். எனவே இந்த நாளில் கானா ஒரு திருமண வீட்டில் சொல்லும் பொழுது கூட ஆண்டவர் சொல்றாரு, என் வேலை இன்னும் வரவில்லை. எப்போ சார் உங்க வேலை வரும்? ஆமாம், என்னங்க சார் உங்க சட்டம்? எப்போ சார் வேலை வரும் அப்படின்னா, யோவான் புத்தகம் பதிமூணாம் அதிகாரம் வாசிக்க விரும்புகிறேன். யோவான் புத்தகம் பதிமூணாம் அதிகாரம் ஒண்ணுல வாசிக்கும் பொழுது, பஸ்கா பண்டிகைக்கு முன்னே இயேசு இவ்வுலகத்தை விட்டு பிதாவிடத்தில் போகும்படியான தம்முடைய வேளை வந்ததென்று அறிந்து. சூப்பர்ல கூடார பண்டிகை முடிஞ்சிச்சு, இப்ப பஸ்கா பண்டிகை வந்துருச்சு. இப்ப பஸ்கா பண்டிகைக்கு முன்பாகவே இயேசுவை சிலுவையில் அறையணும். ஆமா, பஸ்கா பண்டிகையவே இவரை கொண்டாட விடக்கூடாது. கூடார பண்டிகையிலே பெரிய குழப்பத்தை உண்டாக்கிட்டார். ஏ கூடார பண்டிகையில உட்கார்ந்து பெரிய பெரிய பிரசங்கத்தை பேசி பேசி கொண்டிருக்கிறார். இப்ப பஸ்கா பண்டிகை வரைக்கும் அவர் அனுமதிக்க கூடாது என்று முடிவு செய்து, இப்ப பஸ்கா பண்டிகை வரைக்கும் அனுமதிக்க கூடாது என்று முடிவு செய்து பஸ்கா பண்டிகைக்கு முன்பாகவே சிலுவையில் அறைய வேண்டும் என்று விரும்பினார்கள். இந்த கால வேளையில அவர்தான் மெய்யான பஸ்கா என்று தெரியல. அவர்தான் மெய்யான பஸ்கா என்று தெரியாம பஸ்காவுக்கு முன்னாகவே அவர் அறைய வேண்டும் என்று விரும்பினார்கள். ஆமென். இந்த நாள்ல பல நேரம் நம்முடைய பஸ்கா இயேசுன்னு தெரியாம இருந்துட்டோம். நம்முடைய பஸ்கா இயேசுன்னு தெரியாம இருந்துட்டோம். ஆனால் அவர்தான் நமக்காக அவன் உயிரை கொடுக்க போகிறார். ஆமா, அந்த நாள்ல பல பேர் உங்களுக்கு உயிரை கொடுப்பேன்னு சொன்னவங்க யாரும் உயிரை கொடுக்க போறதில்லை. ஆனா இயேசு நமக்காக உயிரை கொடுத்தார். இப்ப சொல்லும் போது பல இடத்துல வேலை வரவில்லை என்று சொன்னவர், பல இடத்துல வேலை வரவில்லை, என் வேலை இன்னும் வரவில்லை, உங்கள் வேலை ஆயத்தமாக இருக்குன்னு சொன்னவர் இப்போ சொல்றாரு, பிதாவிடத்துல போகும்படியான வேலை வந்தது. Praise the Lord. நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் உயர்வுக்கான வேலை வந்தது. ஆமா, உங்கள் பிள்ளை பெறக்கூடிய காரியத்தில் வேலை வந்தது, திருமண காரியத்திற்கு வேலை வந்தது, ப்ரமோஷனுக்கு வேலை வந்தது, டிரான்ஸ்பருக்கு வேலை வந்தது, ஆசீர்வாதத்துக்கு வேலை வந்தது. ஆமா, இன்னொரு பிரான்ச்சு சர்ச்சு தொடங்குவதற்கு வேலை வந்தது. இன்னொரு ஸ்தோத்திரம், இன்னொரு காரியம் செய்வதற்கு, புதிய காரியம் செய்வதற்கு வேலை வந்தது. ஆமென். இந்த இடத்துல சொல்லும் பொழுது அதே இடத்துல வேலை வரவில்லைன்னாரு. இப்ப அவரே சொல்றாரு வேலை வந்ததுன்னு. சூப்பர்ல அவரே சொல்லுகிறார். எனக்கு ஒரு நல்ல ஆமீன் கிடைக்குமா? ஆமென். அப்ப அவரே சொல்றாரு பிதாவிடத்துல போகும்படியான வேலை. இப்ப பஸ்கா பண்டிகைக்கு முன்பாகவே இவங்க சிலுவை அறைய ரெடியா இருக்காங்க. ஆனா அவருக்கு தெரியும் நான் தான் பஸ்கா அப்படின்னு. ஆமா, பஸ்கா பண்டிகையில் நீ என்னடா சிலுவையில் அறையிறது, நான் தானா நான் தான் சிலுவைக்கு போக வேண்டும் என்று தான் வந்திருக்கேன். அவர் பிறந்ததே சிலுவைக்கு போகணும்னா. சூப்பர்ல. இப்ப பார்க்கும் பொழுது அந்த வேலை வந்தது என்று அறிந்து அப்படின்னு போட்டிருக்கு. இந்த நாள்ல வேலை வந்தது என்று அறியும்படி அவருக்குள்ள கூடிய பரிசுத்த ஆவியானவர் தெளிவுபடுத்துகிறார். அவருக்குள்ள இருக்கிற பிதாவின் வார்த்தை தெளிவுபடுத்தி கொண்டிருக்கிறது. இந்த நாள்ல உங்க உங்களுக்கு ஒரு வேலை வைத்திருப்பார். அந்த வேலை வரைக்கும் காத்துருங்க. ஆமா, முந்திரி கொட்டை மாதிரி முந்த வேண்டாம், எங்கேயோ வேகமா போய் காயப்பட வேண்டாம், அவமானப்பட வேண்டாம், காத்துருங்க. அந்த மறு உத்தரவு வரும்போது அப்படியே செய்யுங்க, கர்த்தர் கூட இருப்பார். இன்னொரு வசனத்தை வாசித்து முடிவு செய்ய முடிக்க விரும்புகிறேன். அதுல சொல்லும் பொழுது சங்கீத புத்தகம் நூத்தி ரெண்டாம் சங்கீதம் பதிமூணுல சொல்லும் பொழுது, தேவரீர் எழுந்தள்ளி சீயோனுக்கு இறங்குவீர், சீயோனுக்கு இறங்குவீர், அதற்கு தயவு செய்யும் காலம், அதற்கு தயவு செய்யும் காலம் அதற்கு குறித்த நேரமும் வந்தது. சீயோனுக்கு இறங்குவீர். சங்கீதம் நூத்தி மூ ரெண்டு பதிமூணுல தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவி, அதுக்கு தயவு செய்யக்கூடிய காலமும் நேரமும் வந்தது. இந்த சீயோன் என்பது பரலோகம், சீயோன் என்பது எருசலேமை குறிக்கிறது. சீயோன் என்பது நீங்களும் நானும் தான். உங்களுக்கு தயவு செய்ய வேண்டிய நேரம் வந்தது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமா, கர்த்தர் சொல்லுகிறார். யோபுடைய வாழ்க்கையில பார்க்கும்போது போராட்டம் வந்து கொண்டே இருந்தது. ஆனாலும் இந்த போராட்டத்தில் அப்படியே கர்த்தர் கண்டுக்காம விடல.
ரெண்டு மடங்கான ஆசீர்வாதத்தை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஆமா கர்த்தர் அமர்ந்திருந்தார், காத்திருந்தார், அற்புதங்களை செய்தார். பிசாசுகள் வெட்கப்படும்படி, யோபுடைய சிநேகிதர்களை வெட்கப்படும்படி கர்த்தர் செய்தார். என்ன செய்தார் அப்படின்னா ரெண்டு மடங்கான ஆசீர்வாதத்தை வைத்தார். இந்த நாள்ல இன்னைக்கு தான் உங்களுக்கு தயவு செய்யக்கூடிய காலம் பிரதர். இன்னைக்கு தான் தயவு செய்யக்கூடிய நேரம் வந்துச்சு. தங்கச்சி சோர்ந்து போகாதா தம்பி, கர்த்தர் உனக்கு தயவு செய்கிறார். ஆம், உன் முன்னேற்றத்துக்கு யாரெல்லாம் தடையாக இருக்கிறார்களோ அந்த தடையை உடைத்து போட்டு கர்த்தர் தயவு செய்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். இன்னொரு இன்னொரு வார்த்தையை வாசித்து வசனத்தை வாசித்து நிறைவு செய்ய விரும்புகிறேன். பிரசங்கி புத்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினொன்னுல நாம் எல்லாருக்கும் அறிந்த வசனம், அவர் சகலத்தையும் அதன் காலத்திலே நேர்த்தியாய் செய்திருக்கிறார், உலகத்தையும் அவர் உள்ளத்திலே வைத்திருக்கிறார். அதனால் தேவன் ஆதி முதல் அந்த மட்டும் செய்து வரும் கிரியைகளை மனுஷன் கண்டுபிடியா. ஆமா, சகலத்தையும் நேர்த்தியாய் செய்கிறார். ஆமா, சகலத்தையும். ஆதாம் பழத்தை சாப்பிட்ட பிறகு இயேசு வர வர வச்சிருக்கலாமே. ஆதாம் பழத்தை சாப்பிட்ட பிறகு அப்பம்போதே ஆமா நோவா நோவா எதுக்கு படைக்கணும், அந்த வரைக்கும் படைச்சு அது அது ஒரு எதுக்கு ஒரு அழிவை கொண்டு வரணும், அதுக்கு முன்பாகவே தேவகுமாரனை கொண்டு வந்து சிலுவையில கொண்டு வரலாமே. ஆனா அப்படி செய்யல. காலம் நிறைவேறின பொழுது சிறிடத்துல பிறந்தவரும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். கலாத்தியர் புத்தகம் நான்காம் நான்காம் அதிகாரம் நினைக்கிறேன். அப்ப கலாத்தியர் புத்தகம் சொல்லப்பட்டு காலம் நிறைவேறின பின்பு ஒரு காலத்தை வைத்திருக்கிறார். இப்ப நம்ம ஆறாயிரம் ஆண்டுகளுக்குள்ள இருக்கிறோம், ஆதாம் டு இப்போ வரைக்கும் கரண்ட்ல. அப்ப நாலாயிரம் வருஷம் வரைக்கும், ஆதாம்ல இருந்து மல்கியா வரைக்கும் நாலாயிரம் ஆண்டுகள் வரைக்கும், அதுக்கப்புறம் தான் இயேசுவை வானத்திலிருந்து இறக்குகிறார். அது ஒரு காலம் வைத்திருந்தார், ஒரு டயம் வைத்திருந்தார். ஆமா, எனவே ஒரு டயம் உண்டு. அந்த டயம் ஆமா கர்த்தர் உங்களுக்கு செய்யக்கூடிய அற்புதம் ஒரு நிமிஷமும் முந்தாது பிந்தாது, சரியான நேரத்துல அந்த நொடியில கரெக்டா பண்ணிடுவார். சூப்பர்ல. அப்ப சொல்லும்போது கர்த்தர் சகலத்தையும் அதன் காலத்துல நேர்த்தியா செய்கிறார். ஆமா, உலகத்தைனா எல்லாத்தையும் அவர் அவருக்குள்ள தெரியும். God is control of everything. இப்போ எல்லாமே அவருடைய கண்ட்ரோலுக்குள்ள இருக்குது, கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறது. ஆமா ஆமா, மனுஷனால் ஒரு புழுவை கூட படைக்க முடியாது. ஆமா, மனுஷன் வந்து ஃபோனை கொண்டு கண்டுபிடிக்க என்னென்ன கண்டுபிடிக்கலாம், ஆனால் ஒரு உயிரை கண்டுபிடிக்க முடியாது. ஆமா, உயிரை உண்டாக்குகிறவர், உயிரை தோன்றச் செய்கிறவர் அவராகவே இருக்கிறார். எனவே சகலத்தையும் அவர் நேர்த்தியாக செய்கிறார். அதில் சொல்லும் பொழுது அதனால் தேவன் ஆதி முதல் அந்த மட்டும் செய்யக்கூடிய A to A to Z, அப்போ ஆல்பா ஒமேகா, தொடக்கமும் இறுதி. ஆமாம், அதான் ஆதி முதல் அந்த மட்டும் செய்யக்கூடிய கிரியையை, அவருடைய வேலைப்பாடை எந்த ஒரு மனுஷனும் கண்டுபிடிக்கவே முடியாது சார். அதான் பிரச்சனை. ஆமாம், அவர் வேலைப்பாடை பூரா கண்டுபிடிச்சிட்டான் அப்படின்னா இலைப்பாறுதல் இருந்துருவான். இப்போ அந்த இப்போ ஏன் இலைப்பாறுதல் இல்லைன்னா அவர் என்னை நடத்துவாரா நடத்தலையான்னு ஒரு பிரச்சனை. அதனால வசனம் சொல்கிறது, இயேசு எல்லா வேலைக்கும் காத்திருந்தார். அவர் தன்னை குழப்பிக் கொள்ளவே இல்லை. ஆமாம், எங்கேயும் போய் முந்தி ஒரு காரியத்தை செய்யவே இல்லை. எல்லாத்தையும் அப்படியே அந்த கண்ட்ரோல்லேயே அந்த ப்ரெசன்ஸ்லேயே இருக்கிறார். அந்த ப்ரெசன்ஸ் வந்து அவரை வந்து ஆமாம் பிரச்சனை வந்து அவரை தூண்டவே இல்லை. ஏன்னா ப்ரெசன்ஸ் அவ்வளோ உள்ள வைக்கும் போது அது பிரச்சனை அவரை அப்படியே அலசவே இல்லை. ஆமாம், படகுல கூட இளைப்பாறுதல் சார். சூப்பரில் புயல் அடிச்சுக்கிட்டு இருக்கு, படகுல அடிச்சுக்கிட்டு இருக்கு, யாராவது தூங்க முடியுமா?
ஆ, யாராவது தூங்க முடியுமா? படகுல பார்க்கும்பொழுது க கடல் கொந்தளிக்குது, புயல். ஆனால் இவர் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துலையும் நித்திரையாக இருந்தார், அந்த இடத்துல தூங்கிக்கிட்டு இருந்தார். இவங்க அழிந்து போக போகிறோமே, உமக்கு கவலை இல்லையான்னு சொல்லி அவரை எழுப்புறாங்க. ஆனால் இவரும் அந்த யாவேவுடைய பிரசன்ஸில், பிதாவின் பிரசன்னத்தில் மூழ்கி இருந்த அப்படின்னால அவருக்கு தெரியும், ஆமாம், சிலுவைக்கு எப்போ போக போகிறோம் தெரியும், அது வரைக்கும் என் உயிரை யாரும் பறிக்க முடியாதுங்கிறது தெரியும். அதனால அவர் இளைப்பாறுதலே இருந்தார். இந்த நாளில் நீங்கள் அவர் கரத்தில் இருக்கிறீங்க. ஆமாம், அதனால உங்கள் வேலைக்கு முன்பா நீங்கள் மறைக்க மறிக்க மாட்டேங்க. பிதா வச்சுக்க, ஆமாம், அது வரைக்கும், ஆமாம், மரணம் உங்கள்கிட்ட வராது, ஆமாம், வியாதி வராது, ஆமாம், எதிராளி வந்து அழிச்சிட போக மாட்டான். எத்தனை ஆமான்கள் எழுந்தாலும் எஸ்தரை காலி பண்ண முடியாது, மொர்தெகாயை காலி பண்ண முடியாது. எத்தனை ஆமான்கள் வந்தாலும், இந்த நாள் எத்தனை ஆமான்கள் வந்தாலும் அன்பு சகோதர அன்பு சகோதரிய உன்னை அழித்து போட முடியாது. ஏன்னா நீ அவருக்குள்ள இருக்கிற, அவர் உனக்குள்ள இருக்கிற. எனவே ஆதி முதல் அந்த மட்டும் கர்த்தர் செய்யக்கூடிய கிரியை கண்டுபிடிக்க முடியாது என்று வசனம் சொல்வது. எனவே ஒரு பெரிய உங்களுக்கு ஒரு பெரிய திட்டம் வைத்திருக்கிறார். திட்டத்தை காத்திருங்க, அந்த திட்டம் நிச்சயமாகவே நடக்கும். சோர்ந்து போகாதீங்க. அந்த திட்டத்தை வைத்து அவன் பெரிய திட்டம், உங்களுக்கு பெரிய பிளானிங் வச்சிருக்கிறார். ஆமாம், பெரிய பிளானிங் வச்சிருக்கார். இப்போ இப்போ இருக்கக்கூடிய நிலைமெல்லாம் ஒரு பத்து பர்சன்ட் தான் ஆசீர்வாதத்தில் இருக்கீங்க. ஆமாம், ஒரு பத்து பர்சன்ட் தான். நூறு மடங்கு ஈசாக்கை போல ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். ஆமாம், ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், உலகப்புறமாக ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். இப்போ நீங்கள் நானும் இருக்கிறது ஒரு பத்து பாயிண்ட், ஒரு அஞ்சு பாயிண்ட்ல இருக்கிறோம். இப்போ நூறு மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காக நாம் என்ன செய்யணும்னா, இளைப்பாறுதல்ல அவர் வேலை அவர் வேலை இன்னும் வரவில்லைங்கிற காத்திருக்கக்கூடிய காரியங்கள்ல நாம் இருப்போம். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை நடத்துவார். உங்க குடும்பத்தை கைவிட மாட்டார். உங்களை ஒரு கூடயே இருப்பார். ஆமா, அவருடைய பிள்ளைகளை வெட்கப்பட விடவே மாட்டார். கர்த்தர் அந்த நாளில் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.